நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகப்படி எந்த திசையில வீடு இருந்தால் சிறப்பு சார், அதாவது அந்த வாசல் எந்த திசை பார்த்த வாசல் அமைவது சிறந்தது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கிறாங்க. நீங்க சொந்த வீட்டுல குடியிருந்தாலும் சரி அல்லது வாடகை வீட்டுல குடியிருந்தாலும் சரி, எந்த திசை இருந்தால் சிறப்பு, அந்த வாசல் என்பது எந்த திசையை நோக்கி இருந்தால் சிறந்தது அப்படிங்கிறத இதுல பார்க்கிறோம். அதே போல இந்த திசையை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது, இப்ப ஒரு வீட்டுல நாங்க வந்து நான் இருக்கேன், என்னுடைய மனைவி குழந்தைங்களாம் இருக்காங்க, யாருடைய அமைப்புல அந்த வீட்டினுடைய திசை இருக்கணும் அப்படிங்கிற அமைப்புன்னு பார்க்கும்போது யாருடைய பேர்ல அந்த வீடு வாங்குறீங்க அப்படிங்கிறத பாருங்க. மனைவியுடைய பேர்ல வாங்குறீங்களா, அந்த வீடு மனைவியுடைய பேர்ல இருக்கா அப்படின்னா மனைவியுடைய லக்னத்திற்கு எந்த திசை ஏற்றது, உங்களுடைய பேர்ல வாங்குறீங்களா அப்ப உங்களுடைய லக்னத்திற்கு எந்த திசை ஏற்றது அப்படின்னு நீங்க பார்க்கணும். இல்ல சார் நான் வாடகை வீட்டுல போய் குடியிருக்கிறோம், வாடகை வீட்டுல குடியிருக்கும் போது யாருடைய திசையை பார்க்கறது அப்படின்னா அதுல குடும்ப தலைவருடைய திசை. குடும்ப தலைவர் அப்படின்னு சொல்லும்போது கணவருடைய உங்க அப்ப அவருடைய திசை என்ன திசை, அதாவது அவருடைய லக்னம் என்ன லக்னம், அவருக்கு ஏற்ற திசை என்ன அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். சொந்த வீடு வாங்குற மாதிரி இருக்குன்னா அந்த வீடு யாருடைய பேர்ல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அப்ப அவங்களுக்கு சாதகமான திசையா இருந்தாலே அந்த வீட்டுல எல்லாருக்குமே அந்த அமைப்பு வந்து சாதகமா இருக்கும். அப்படி இல்லை வாடகை வீட்டுல குடியிருக்கீங்க அப்படின்னா அந்த குடும்ப தலைவருடைய லக்னத்திற்கு எந்த திசை ஏற்றது அப்படிங்கிறதையும் நீங்க பாருங்க. இதெல்லாம் இதுல வரக்கூடிய சந்தேகங்களா இருக்கும். இப்ப நம்ம சொல்றது எந்தெந்த லக்னத்துல பிறந்தவங்க, 12 லக்னங்களுக்கு பிறந்தவங்க எந்த திசை வீட்டினுடைய திசையானது ஏற்புடையது சிறந்தது அப்படிங்கிறத இதில் தெளிவான விளக்கமாக பார்ப்போங்க. முதல்ல மேஷ லக்னம். மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான திசை எந்த திசையா இருக்கலாம் அப்படின்னா, வீட்டினுடைய திசை எந்த திசையா இருக்கலாம் அப்படின்னா, வீடு வாங்கக்கூடிய அமைப்பா இருந்தாலும் கிழக்கு திசையும் வடக்கு திசையும் சிறந்தது. ஏன்னா உங்க லக்னத்திற்கு இந்த அமைப்புல தான் ராசிகள திசை இருக்கும். அதாவது கிழக்கு தெற்கு மேற்கு வடக்கு, கிழக்கு தெற்கு மேற்கு வடக்கு, கிழக்கு தெற்கு மேற்கு வடக்கு. அப்ப நீங்க மேஷ லக்னத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற திசை ஒண்ணு கிழக்கு திசை, அப்படி இல்லைன்னா வடக்கு திசை. இந்த ரெண்டு திசையும் நீங்க சூஸ் பண்ணலாம்.
எந்த நிலையிலுமே நீங்க மேற்கு பார்த்த வாசல் அல்லது தெற்கு பார்த்த வாசல் என்பது சிறந்தது அல்ல. இதுல லக்னத்தை பார்க்கணுமா ராசியை பார்க்கணுமா? மிக முக்கியமாக லக்னத்தை தான் நீங்க பார்க்கணும். எல்லாருக்கும் ராசி தெரியும், ஏன்னா கோயில்ல அர்ச்சனை பண்றீங்கனால ராசி நட்சத்திரம் எல்லாருக்கும் தெரியும். ஆனா லக்னத்தை பெரும்பாலும் தெரிஞ்சு வச்சுக்கிறது இல்லை. ஆனா லக்னத்தை நீங்க மெயினா தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்களுடைய லக்னம் எதுங்கிறதையும் பார்க்கணும். நீங்க ராசியை பார்க்கக்கூடிய அதே வேளையில லக்னம் தான் பிரதானம். அதற்கு அடுத்த நிலையில ஒரு இணையான அமைப்பு தான் ராசி. அப்ப அந்த அடிப்படையில் நீங்க பார்க்கும்போது நீங்க மேஷ லக்னத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற திசை எது? கிழக்கு பிளஸ் வடக்கு. இந்த திசை பார்த்த வாசல் இருந்தா நல்லது அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அதே போல நீங்க ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா தெற்கு மேற்கு. ஏன்னா ரிஷப லக்னம் என்பது தெற்கு திசையை குறிக்கும். உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்களுடைய லக்னத்துக்கு 2க்கும் 5 கூடியவர், 2 கூடியவர் மேற்கு புதனுடைய திசை. அப்ப இந்த இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா 5 கூடியவனும் அதே தெற்கு திசையா வருது பாருங்க. அப்ப இந்த இடத்துல நீங்க எந்த ரூபத்திலுமே நீங்க சூஸ் பண்ண வேண்டிய திசை என்னவா இருக்கணும்? ஒண்ணு தெற்கா இருக்கணும், இல்லைன்னா மேற்கா இருக்கணும். இப்ப இந்த ரெண்டு திசையும் நீங்க சூஸ் பண்ணலாம் ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க. அதே போல நீங்க வந்து மிதுன லக்னத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற திசைனா மேற்கு தெற்கு, அதேதான் தெற்கு மேற்கு. இதுல எந்த திசை வேணாலும் நீங்க சூஸ் பண்ணி இருக்கலாம். அதே போல நீங்க கடக லக்னத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற திசை கிழக்கு வடக்கு, வடக்கோ அல்லது கிழக்கோ நீங்க சூஸ் பண்ணலாம். அதே போல நீங்க சிம்ம லக்னத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்க சூஸ் பண்ண வேண்டிய திசை ஒண்ணு கிழக்கு, அப்படி இல்லைன்னா வடக்கு. இந்த இரண்டு திசையை நீங்க சூஸ் பண்ணலாம். சனியுடைய திசை மேற்கா வரும், அது போன்ற திசையை சூஸ் பண்ணுவது சிறந்தது அல்ல. ஆனா உங்களுக்கு வெரி பெஸ்ட் திசை எது அப்படின்னா கிழக்கு வடக்கு. ஒருவேளை முடியாத பட்சத்துல வேணா நீங்க வந்து தெற்கு திசையை சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா புதனுடைய அமைப்புங்கிறதுனால சூஸ் பண்ணிக்கலாம். ஆனா பெரும்பாலும் நீங்க எடுக்க வேண்டிய திசை எதுனா கிழக்கு அல்லது வடக்கு. அதே போல கடக லக்னத்திற்கு கிழக்கு வடக்கு, அதே மாதிரி சிம்ம லக்னத்திற்கு கிழக்கு வடக்கு. கன்னி லக்னத்துல பிறந்திருக்கீங்க, லக்னத்தை பாருங்க. கன்னி லக்னத்துல பிறந்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு மேற்கு வரும். துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் தெற்கு திசையும் மேற்கு திசையும் பார்த்த வாசலா இருப்பது சிறந்தது. அதே போல விருச்சிக லக்னத்திற்கு வடக்கு கிழக்கு, தனுசு லக்னத்திற்கும் வடக்கு கிழக்கு, மகர லக்னத்திற்கு தெற்கு மேற்கு, அதே போல கும்ப லக்னத்திற்கும் தெற்கு மேற்கு, மீன லக்னத்திற்கு கிழக்கு வடக்கு. இதுல என்ன அமைப்பு வரும் அப்படின்னா குரு அணி லக்னங்களுக்கெல்லாம் கிழக்கு வடக்கு வரும், சுக்கிரனி லக்னங்களுக்கெல்லாம் தெற்கு மேற்கு சாதகமான திசையா வரும். இதை நீங்க எடுத்துக்கலாம். குரு அணி லக்னம்னா என்ன அர்த்தம்? இந்த மேஷ லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், விருச்சிக லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம். சுக்கிரன் அணி லக்னங்கிறது ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம். இந்த லக்னம்லாம் வந்து சுக்கிரனி லக்னங்களா வரும். அப்ப இந்த லக்னங்களுக்கு நீங்க இந்த அமைப்புல தசை இருந்தது, வீடு தசை இருந்தா சிறந்தது.
கன்னி லக்னத்துல அற்புதமா, அதாவது அதே போல இன்னொரு பாயிண்ட் நீங்க உண்டு, உங்களுக்கு லாபத்துடைய திசையா இருக்கிறது நல்லது. உங்களுடைய லாபம். இப்ப இதுல பாருங்க, ஒருவர் அதாவது ரொம்ப பெஸ்டான திசையா நான் சொல்றது தெற்கு மேற்கு. ஒருவர் கன்னி லக்னத்துல பிறந்திருக்காரு, அவருடைய விரையாதிபதி திசையில போய் அவர் குடியிருக்காரு. அப்ப பல்வேறு விரயங்கள், செலவினங்கள் பாருங்க. கிழக்கு கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு 12 கூடிய விரையாதிபதியான தசை கிழக்கு தசை. அப்ப இவங்க இந்த திசையை சூஸ் பண்ணுவது என்பது சிறந்தது அல்ல. ஆனா வடக்கு திசையில இருந்தப்ப கூட பரவாயில்ல, ஏன்னா வடக்கு கூட 11 கூடிய லாபாதிபதி, அது கூட பரவாயில்ல. ஆனா இவங்க அவர் அதற்கு பிறகு மாறின திசைங்கிறது கிழக்கு, கடுமையான விரைய செலவினங்கள் கொடுக்க வேண்டிய திசையா இருக்கும். ஆனா பெரும்பாலும் வெரி பெஸ்ட் தசை அப்படின்னா கன்னி லக்னத்துல பிறந்த தெற்கு அல்லது மேற்கு, இந்த திசையை அவங்க சூஸ் பண்ணலாம். அப்போ ஒவ்வொரு திசைக்கும் எதிரான திசைகளா இருந்ததுன்னா அதுல நம்ம அதுலயும் மிக முக்கியமா விரையாதிபதியோட திசையை நம்ம சூஸ் பண்ணது அவ்வளவு சிறந்தது அல்ல அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த திசைகளை நீங்க சூஸ் பண்ணும்போது வெரி பெஸ்டா இருக்குங்க. இது போன்ற அமைப்புல வீடு அமையும் போது அந்த வீட்டினுடைய தன்மையானது மிகவும், இதுல பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் இதுவும் வந்து ஒரு, ஏன்னா நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது இந்த கேள்வி கேட்குறாங்க, சார் எந்த பார்த்த வீடு பார்த்த வாசலை நாங்கள் வாங்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க, அப்படின்னு எதுமாரி வாசலை அமைச்சுக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது இது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சில பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.